அனைவருக்கும் வணக்கம். இப்போ தை அமாவாசை பெருமையும் மகிமை பற்றி பார்க்கலாம். மகிமை நிறைந்த தை அமாவாசை தினம் வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. இந்த நாளில் தவறாமல் நம்ம செய்ய வேண்டியது நீத்தார் கடன். கடன் என்பதற்கு கடமை என்று பொருள். இந்த உலகில் பிறந்த அனைத்து மனிதர்களுக்கும் இந்த கடன் இருக்குது. இதை கடைபிடிக்க நமக்கு கிடைக்கும் பலன்கள் என்னென்ன அப்படின்னு இப்போ பார்க்கலாம். எல்லோரும் வாழ்வில் வந்து துன்பம் இல்லாத வாழ்க்கையை விரும்புகிறோம். ஆனால் வாழ்க்கை வந்து அப்படி இல்லை. சிலருக்கு வாழ்க்கை வந்து இன்பமானதாகவும் ஒரு சிலருக்கு துன்பமயமானதாகவும் இருக்கும். அதிலும் குறிப்பாக வந்து ஆன்மீகத்தில் ஈடுபாடு உள்ளவர்கள், கடவுளை நம்புபவர்கள், நல்வழியில் நடப்பவர்களுக்கு சில நேரங்களில் காரணமே இன்றி துன்பம் வரும். அவற்றின் மூலம் எதுவென்று பார்த்தா அது பித்ரு தோஷமாக இருக்கும். அப்படிப்பட்ட பித்ரு தோஷத்திலிருந்து விடுபட நமக்கு கிடைத்திருக்கும் அற்புதமான வாய்ப்பே அமாவாசை தின பித்ரு வழிபாடு. அதிலும் உத்தராயண புண்ணிய காலத்தில் வரும் தை அமாவாசை மிகவும் அதிகமான பலன் தரக்கூடியது. ஒரு ஆண்டில் வழிபாடு செய்து பயன்பெற தகுந்த புண்ணிய காலங்களை நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டின் தொடக்க மாதமான சித்திரை முதல் நாள், ஆடி மாத பிறப்பு, ஐப்பசி மாத பிறப்பு, தை மாத பிறப்பு மற்றும் அனைத்து அமாவாசை தினங்களும் வந்து புண்ணிய காலங்கள். அனைத்து அமாவாசையிலும் முன்னோர் வழிபாடு செய்ய வேண்டியது அவசியம் என்ற போதும் ஆடி, புரட்டாசி, தை ஆகிய அமாவாசைகள் வந்து மிகவும் முக்கியமானவை. ஒருவேளை அனைத்து அமாவாசை வழிபாடு செய்ய முடியாதவங்க இருந்தால் தவறாமல் இந்த மூன்று அமாவாசை தினங்களிலாவது முன்னோர் வழிபாட்டை கண்டிப்பாக செஞ்சே ஆகணும். காரணம், இந்த மாதத்தில் தான் பித்ருக்களின் வருகையும் புறப்பாடும் நிகழ்கின்றது. தீராத தொல்லை, காரியங்களில் தடை, சுப நிச்சய நிகழ்ச்சிகளில் தடை என்று ஆராய்ந்து பார்த்தா இதுக்கு காரணம் வந்து பித்ரு தோஷம்தான். அதனால் நமக்கு இதுக்கு தீர்வு வந்து அமாவாசை தினங்களில் செய்ய வேண்டிய பித்ரு வழிபாடு ஒன்று தான். தை அமாவாசை அன்று தான் அன்னை அபிராமி வந்து அபிராமி பட்டருக்காக வானில இருள் நீக்கி ஒளி சேர்த்த நாள். எனவே தை அமாவாசை நாளில் அம்பிகையும் வழிபட வேண்டிய நாள். வாழ்வில் சூழ்ந்திருக்கும் துன்ப இருள் நீங்கி இன்ப ஒளி சூழும் என்பது நம்பிக்கை. இந்த நாளில் அம்பிகை வழிபட்டார். இந்த நாளில் இறை வழிபாட்டோடு பித்ரு வழிபாடும் செய்வது மிகவும் அவசியம். ஆடி மாதம் அமாவாசை அன்று பித்திருக்கள் வந்து பித்ரு லோகத்திலிருந்து பூலோகத்துக்கு புறப்படுகின்றார்கள். ரெண்டு மாத பயணத்தில் புரட்டாசி மாதம் அவர்கள் வந்து பூமிக்கு வந்து சேர்றாங்க. புரட்டாசி மாதம் முன்னோர்கள் பூமியில் வந்து தங்கும் காலம். அதனால தான் அந்த மாதத்தை புனித புனிதமான மாதமாக கருதி கடைபிடிக்கின்றோம். உத்தராயண புண்ணிய காலமான தை அமாவாசை அன்று அவர்கள் வந்து மீண்டும் தங்களின் லோக உலகத்துக்கு புறப்படுறாங்க. நம் வீடுகளுக்கு வந்து தங்கியிருந்து கிளம்பும் உறவினர்களை எப்படி நாம் நல்ல முறையில் போற்றி அனுப்புவோமோ அப்படி தான் பித்துக்களுக்கு தை அமாவாசை நல்ல தர்ப்பணம் முதலிய வழிபாடு செஞ்சு வழிபா அவர்களுக்கு பிடிச்ச உணவுகளை செய்து படைத்துவிட்டு வழிபாடு வழிபட்டு அனுப்ப வேண்டும். அவ்வ அப்படி செஞ்சாதான் அவங்க ஆசீர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கும்.
நீத்தார் கடன் செய்வது சிறப்பு வழிபாடு அல்ல, அது கடமை. மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய கடமை. ஆகையால் இதை செய்தால் பலன்கள் மிக பல கிடைக்கும் என்பதுதான் உண்மை. நன்றாக வாழ்கின்றோம், நமக்கு எதற்கு இவை என்று யாரும் ஒதுக்கி தள்ளக்கூடாது. காரணம், நாம் இன்று அனுபவிக்கும் நற்பலன்களுக்கு காரணம் நம் முன்னோர்கள் சேர்த்து வைத்திருக்கும் புண்ணியம்தான். அதை நாம் நம் பிள்ளைகளுக்கு பெற்று பலனடைய அதை தொடர வேண்டும். ஆகையால் நாம் ஒவ்வொருவரும் முன்னோர் வழிபாட்டை செய்து நல்வழி காண வேண்டும். நன்றி, வணக்கம். அவர்கள் ஆசியை பெறுவோம்.